வணக்கம் நம்பிக்கை. Why what how series மூலமா நம்மளை சுத்தி நடக்கிற பல நிகழ்வுகள்ல இருக்கக்கூடிய அடிப்படை அறிவியல் பத்தி நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் தெரிஞ்சுக்கலாம். அறிவியல் தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், பொதுவா வீடுகளில் வந்து பெண்கள் சமைக்கும் பொழுது சிலிண்டர் தான் வந்து பயன்படுத்துறோம். எல்லா வீடுகள்லையுமே இப்போ சிலிண்டர் தான். அந்த சிலிண்டர்ல இருக்கக்கூடிய அந்த வாயு அப்படின்னு பார்த்தோம்னா இயற்கை எரிவாயுவா இல்லாம எல்பிஜியா இருக்குல்ல, இதுக்கான காரணம் என்ன?
இதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த இரண்டு வாயுக்களின் திரவமாக்கும் இயற்பியல் பண்புகள், பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ், இதில் உள்ள வேறுபாடு தான் காரணம். வாயுவை திரவமாக மாற்றும் போது அது மிக குறைந்த இடத்தை எடுத்துக்கொள்ளும். இதனால் அதிக எரிபொருளை ஒரு சிறிய சிலிண்டரில் அடைத்து எடுத்துச் செல்வது மிக சுலபம். எல்பிஜி எனப்படும் லிக்விஃபைட் பெட்ரோலியம் கேஸ், இதனை திரவமாக்குவது எளிது. எரிவாயுவை திரவமாக்குவது கடினம். எல்பிஜி எனப்படும் லிக்விஃபைட் பெட்ரோலியம் கேஸ், இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமாக புரோப்பேன் மற்றும் பியூட்டேன் ஆகிய இரண்டு வாயுக்கள் உள்ளன. இந்த இரண்டு வாயுக்கள் கொண்ட எல்பிஜி லேசான அழுத்தத்தில் திரவமாகிவிடும். எல்பிஜி கேஸ் சாதாரண வெப்பநிலையில், அதாவது ஒரு ரூம் டெம்பரேச்சர், மிதமான அழுத்தத்தில் வெறும் 15 அட்மாஸ்பியர் அழுத்தத்தில் திரவமாகிவிடும். இதனால் அதிக அளவு வாயு சிறிய சிலிண்டரில் சேமிக்கப்படுகிறது. ஒரு லிட்டரில் 2 மடங்குக்கும் அதிகமான ஆற்றல் கிடைக்கிறது. அதே நேரத்தில் இயற்கை எரிவாயு, நேச்சுரல் கேஸ், அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீத்தேன். மீத்தேன் தான் அதனுடைய மேஜர் காம்பனன்ட், 90% மேலே. இயற்கை எரிவாயுவை திரவமாக்குவது மிக கடினமான ஒரு ப்ராசஸ். எல்பிஜி கேஸ் ஒரு சாதாரண ரூம் டெம்பரேச்சரில் திரவமாக்கப்பட முடியும். ஆனால் எரிவாயுவை திரவமாக்க -161 டிகிரி சென்டிகிரேட், அதுக்கும் குறைவான ஒரு மிக குறைவான வெப்பநிலை தேவைப்படுது. அதே போல் எல்பிஜி கேஸ் 15 அட்மாஸ்பியரில் திரவமாகிவிடும் என்று பார்த்தோம். ஆனால் எரிவாயு திரவமாக்கப்பட வேண்டும் என்றால் 200 முதல் 250 அட்மாஸ்பியர் அழுத்தம் தேவை. இது ஒரு டஃபஸ்ட் ப்ராசஸ். ஆனாலும் இந்த ப்ராசஸில் சிஎன்ஜி எனப்படும் கம்ப்ரஸ்ட் நேச்சுரல் கேஸ் சிலிண்டர்ஸ் தயாரிக்கப்படுகின்றன. இது வாகனங்களுக்கு பொருத்தமானது. ஆனால் வீடுகளுக்கு பயன்படுத்துவது நடைமுறைக்கு ஒவ்வாதது. தொகுத்து சொல்வதானால் இயற்கை எரிவாயுவை திரவமாக்குவதற்கு மிக குறைவான வெப்பநிலை தேவை, மிக அதிக அழுத்தம் தேவை. அதே வேளையில் புரோப்பேன் பியூட்டேன் கொண்ட எல்பிஜி லேசான அழுத்தத்தில் ரூம் டெம்பரேச்சரில் திரவமாகிவிடும். அதிக அளவு வாயுவை ஒரு சிறிய சிலிண்டரில் அடைத்து எடுத்துச் செல்வது சுலபம்.
எனவே தான் வீடுகளில் சமையலுக்கு எல்பிஜி சிலிண்டர்ஸ் பயன்படுத்துகிறோம்.
Fine sir. இந்த சிலிண்டர் பயன்படுத்தி சமைக்கிற ஒவ்வொருத்தவங்களும் வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தகவலாக அது இருந்தது. சார், இப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கான்ஸ்க்கு வந்து ஆக்சிஜன் எப்படி போகுது அப்படின்னா அந்த ரத்த ஓட்டத்தினால தான் எல்லா பகுதிக்குமே ஆக்சிஜன் போகுது. ஆனா இந்த ரத்தத்துடைய பயனே இல்லாம நேரடியா நம்ம வந்து காத்துல இருந்து ஆக்சிஜன் வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா அப்படி ஒரு ஆர்கன் நம்ம உடம்புல என்னவா இருக்கு, அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறோம் சார்?
மனித உடலில் இரத்த ஓட்டத்திலிருந்து ஆக்சிஜனை பெறாமல் காற்றிலிருந்து நேரடியாக ஆக்சிஜனை பெறும் ஒரே உறுப்பு நமது கண்ணின் விழி வெண்படலம், கார்னியா. நமது கண்ணின் வெளிப்புறத்தில் இருக்கும் குவிந்த அமைப்பு தான் இந்த கார்னியா. இது ஒரு டிரான்ஸ்பரண்ட் டோம் ஷேப்டு ஆர்கன். கண்ணின் வெளி வெண்படலம் மட்டும் காற்றிலிருந்து நேரடியாக ஆக்சிஜனை பெறுவதற்கு மிக முக்கியமான காரணம் பார்வை தெளிவு, கிளாரிட்டி ஆஃப் விஷன். நாம் பார்க்கும் பொருட்களிலிருந்து வரும் ஒளி இந்த வெளி வெண்படலத்தின் வழியாகத்தான் உள்ளே நுழைகிறது. எனவே இந்த வெளி வெண்படலம் கண்ணாடி போல டிரான்ஸ்பரண்டாக இருப்பது ஒரு கட்டாயம். மற்ற உடல் பாகங்களைப் போல வெளி வெண்படலத்திலும் இரத்த நாளங்கள் குறுக்கிட்டால் நம்முடைய பார்வை தடைபடும், பொருட்களை நம்மால் தெளிவாக பார்க்க முடியாது. இந்த தனித்துவமான காரணத்துக்காகத்தான் வெளி வெண்படலத்தில் இரத்த நாளங்களே இல்லை. இப்படி இரத்த நாளங்களே இல்லாமல் இந்த ஆர்கன் எப்படி ஆக்சிஜனை பெறுகிறது? இரண்டு வழிகளில். முக்கியமான வழி காற்றிலிருந்து நேரடியாக பெறுவது. காற்றில் உள்ள ஆக்சிஜன் நம்முடைய கண்ணின் மேற்பரப்பில் உள்ள கண்ணீர் படலத்தின் வழியே, அதாவது டியர் ஃபில்ம் என்று சொல்வோம், அந்த கண்ணீர் படலத்தின் வழியே கரைந்து இந்த வெளி வெண்படலத்தால் உறிஞ்சப்படுகிறது. இதுதான் முக்கியமான வழி. நாம் தூங்கும்போது அல்லது கண்களை மூடியிருக்கும் போது இப்படி காற்றிலிருந்து நேரடியாக ஆக்சிஜனை எடுக்க இயலாது. அந்த சமயத்தில் மட்டும் கண் இமைகளின் உட்புறத்தில் உள்ள இரத்த நாளங்களிலிருந்து சிறிதளவு ஆக்சிஜனை இந்த வெளி வெண்படலம் எடுத்துக்கொள்கிறது. ஆனால் இது மிக குறைந்த அளவே. குறிப்பாக கண்களில் கான்டாக்ட் லென்ஸ் அணிபவர்கள் ஆக்சிஜனை கடத்தக்கூடிய கான்டாக்ட் லென்ஸ் அணிய வேண்டும் என்று கூறுவதுண்டு. ஏனெனில் சாதாரண லென்ஸ்கள் விழி வெண்படலத்துக்கு காற்று செல்வதை தடுக்கக்கூடும். எனவே இரத்த நாளங்களை நம்பியிருக்காமல் காற்றிலிருந்து நேரடியாக ஆக்சிஜனை எடுத்துக்கொள்ளும் ஒரே உறுப்பு விழி வெண்படலம்.
ஃபைன் சார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தகவலாக இது இருக்கு சார். இப்போ பறவைகள்னு எடுத்துட்டோம்னா பறவைகளுக்கு பற்கள் கிடையாது. ஆனா கடினமான உணவுகள் எல்லாம் எப்படி அந்த பறவைகள் சாப்பிடுது சார்?
பறவைகளுக்கு பற்கள் இல்லை என்பது உண்மையே. அவை மனிதர்களைப் போல் உணவை வாயில் வைத்து மெல்லுவதில்லை. அதற்கு பதிலாக பறவைகள் உணவை கிசார்டு எனப்படும் ஒரு அரைவை உறுப்பு கொண்டு அரைத்து சாப்பிடுகின்றன. இந்த கிசார்டு தான் பறவைகளின் பற்கள் போல செயல்படுகிறது. இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். தானியங்கள், பூச்சிகள், பழங்கள் போன்ற தங்களது உணவை பறவைகள் அப்படியே விழுங்கிவிடுகின்றன. இந்த உணவு முதலில் கிராப் எனப்படும் ஒரு உணவு சேமிப்பு பையில் சேமிக்கப்படுகிறது. அங்கு தற்காலிகமாக சேமிக்கப்படும் உணவு சில என்சைம்ஸ் கலந்து மென்மையாக்கப்படுகிறது. அடுத்து பறவையின் வயிற்று பகுதிக்கு உணவு செல்கிறது. பறவைகளுக்கு இரண்டு வகையான வயிற்று பகுதிகள் உள்ளன. ஒன்று சுரப்பி வயிறு, மற்றொன்று அரைவை வயிறு. கிளாண்டுலார் ஸ்டமக் என்று அழைக்கப்படும் சுரப்பி வயிறு பல்வேறு என்சைம்ஸ், அமிலங்கள் கலந்து உணவை தயார்படுத்துகிறது, பக்குவப்படுத்துகிறது. அடுத்து உணவு கிசார்டு எனப்படும் அரைவை வயிறுக்கு நகர்கிறது. அரைவை வயிற்றின் சக்தி வாய்ந்த தசைநார்கள் உணவை நன்கு அரைக்கின்றன. கடினமான தானியங்களை கூட நசுக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இந்த தசை வயிறு இருக்கிறது. இதுவே பற்களைப் போல செயல்படுகிறது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், பறவைகள் தாங்கள் உணவை சாப்பிடும்போது சிறு சிறு கற்கள் போன்றவற்றையும் சேர்த்து விழுங்கிவிடும். வேண்டுமென்றே இந்த கற்கள் உள்ளே எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. இவை அறவைக்கு அதிகமாக உதவுகின்றன. கிசார்டு எனப்படும் அரைவை வயிறு சுருங்கி விரியும் போது இந்த கற்களும் அதோடு சேர்ந்து கடினமான பொருட்களை அரைக்க உதவுகின்றன. சுருக்கமாக சொல்வதானால், பறவைகளுக்கு பற்கள் இல்லாத போதும் அவை சுரப்பி வயிறு மற்றும் அறவை வயிறு இவற்றின் உதவியாலும் பறவைகள் உட்கொள்ளும் சிறு சிறு கற்களின் உதவியாலும் உணவை அரைத்து செரிமானம் செய்கின்றன. இது பறவைகள் அமைப்பின் ஒரு அற்புதமான தழுவல்.
ஃபைன் சார். பறவைகள் எப்படி கடினமான உணவை சாப்பிடுது அப்படின்ட்டு ரொம்ப நாளாக ஒரு யோசனை இருந்தது. அதுக்கான பதில் வந்து இப்போதான் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. இன்றைக்கும் why what how சீரீஸ்ல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.